வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாடு தஞ்சையில் இன்று நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார் முதலமைச்சர் MK Stalin. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். தஞ்சையில் மாற்றுக் கட்சியினர் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK Stalin மீண்டும் உறுதி. டெல்லி குடியரசு தின விழாவில் ராணுவத்தின் வலிமையை பறைசாற்றும் வகையில் முப்படைகளின் கம்பீர அணிவகுப்பு. அனைவரையும் வியக்க வைத்த போர் விமானங்களின் வண்ணமயமான வான் சாகச நிகழ்ச்சிகள். டெல்லி குடியரசு தின விழாவில் பல்வேறு மாநிலங்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு. தமிழ்நாட்டின் சார்பில் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் பறைசாற்றும் வகையில் வலம் வந்த அலங்கார ஊர்தி. மெக்சிகோவில் கால்பந்து மைதானத்தில் மர்ம கும்பல் சரமாரி துப்பாக்கிச் சூடு. 12 பேர் பலி, 40க்கும் மேற்பட்டோர் படுகாயம். கமல் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்கும் புதிய படத்தின் வாய்ப்பை இழந்தது ஏன்? இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பரபரப்பு தகவல். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டுகள் வெடிகுண்டு தாக்குதல். பாதுகாப்பு படையினர் 11 பேர் படுகாயம். சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் குடியரசு தின விழா கோலாகலம். முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் ஆளுநர் RN Ravi. வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் உள்ளிட்ட விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் MK Stalin. தமிழ்நாடு அரசின் காந்தியடிகள் காவலர் பதக்கங்களையும் வழங்கி சிறப்பித்தார் முதலமைச்சர்.
தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. தமிழ்நாடு புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். அதிக சம்பளம் கேட்பதாக வெளியான தகவலுக்கு லோகேஷ் கனகராஜ் மறுப்பு. அல்லு அர்ஜுன் படத்துக்கு பிறகு கைதி 2 படத்தை இயக்க உள்ளதாக அறிவிப்பு. தனுஷுடன் மீண்டும் இணைகிறார் மலையாள நடிகர் மம்முட்டி. பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் இயக்க உள்ளதாக தகவல். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடர் காலிறுதிக்கு அனிசிமோவா எலினா ரைபாகினா முன்னேற்றம். திருப்பத்தூரில் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் விறுவிறுப்பு. இலக்கை நோக்கி சீறி பாய்ந்த காளைகளை ஆரவாரத்துடன் கண்டு ரசித்த பொதுமக்கள்.
சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி ராஜா நினைவாக.
ஆஸ்திரேலியாவின் தேசிய தின விழா கோலாகல கொண்டாட்டம். சிட்னி நகரில் நடைபெற்ற ஒற்றுமை பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு.